வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் கோவமா பேசாம இருக்கிறத கோமதியால தாங்கிக்கவே முடியல. என்னென்னவோ ட்ரை பண்றவங்க மறுபடியும் உடம்பு சரியில்லைன்ற டிராமாவை ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரியில நிம்மதியா தூங்க விடாம ஐயோ அம்மா நெஞ்சு வலிக்குதே அப்படின்னு அவங்க அலற அரசியும் பயந்து போறாங்க. எழுந்து உட்காந்து என்னன்னு கேட்க, ஏய் லைட்டை போட்டுட்டு வாடி அப்படின்னு சொல்ல அரசி ஓடி போய் லைட்டை போட்டு அம்மா என்னமாச்சு அப்படின்னு பதட்டமா கேட்க நெஞ்சு புடிச்சிட்டு மூச்சு வாங்குற மாதிரி இருமிக்கிட்டு பாண்டியனை ஓரக்கண்ணால ஒரு பார்வை பாக்குறாங்க கோமதி. அப்புறம் மெதுவா தலையை தூக்கி பார்க்க உடனே ஐயோ அம்மா அம்மா நான் செத்துருவேன் போல இருக்கே, மூச்சு விட முடியல, ஆ மூச்சு விட முடியலடி, ஆ ஐயோ ஐயோ அம்மா முடியல, ஐயோ செத்துருவேன் போல இருக்கு அப்படின்னு கோமதி பண்ற அலப்பறைய பார்க்கும்போது பரவாயில்ல கோமதி, நீங்க சொல்றபடியே நடக்கட்டும்னு சொல்லதான் தோணுது நமக்கு. பாண்டியன் எழுந்து உட்கார அரசி பதறாங்க அம்மா அம்மான்னு. கோமதி நெஞ்ச புடிச்சுக்கிட்டு இப்படியும் இப்படியும் ஆட, அப்பா அம்மாவுக்கு மூச்சு விட முடியலையா என்னன்னு பாருங்கன்றாங்க அரசி. அம்மா அம்மான்னு யாரோ அலற சத்தம் கேக்குதேன்னு பார்த்தா அது வேற யாரும் இல்ல, சரவணன் தான் அம்மா அம்மான்னு பதறி அடிச்சிட்டு ஓடி வர்றாரு. ஆனா பாண்டியன் இதெல்லாம் தெரிஞ்சோ என்னமோ குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்து இருக்காரு. அம்மா என்னாச்சுமா என்னாச்சு அப்படின்னு சரவணன் பதற கோமதி நாடகமா ஆடி தள்ள, அண்ணா அம்மாவுக்கு மூச்சுட முடியலையா என்னன்னு பாரு அப்படின்னு ஏதோ டாக்டர் கிட்ட சொல்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா மூச்சுட முடியலையா, அம்மா இங்க பாருமா என்னன்னு சொல்லு, என்ன ஆச்சு அப்படின்னு சரவணன் பதற அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு மூச்சுட முடியலடா, ஐயோ என்னென்னமோ பண்ணுதுடா, ஏதோ ஆகுதுடா அப்படின்னு சாமி ஆடிட்டு இருக்காங்க கோமதி. அம்மா தண்ணி குடிக்கிறியா அப்படிங்கிற சரவணன் ஒரு நிமிஷம் புடிச்சுக்க அரசி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க வாட்டர் பாட்டில எட்டி எடுக்க ஆடி அலப்பறை பண்ணிட்டு இருக்க கோமதிய அரசியால தாங்கிய பிடிக்க முடியல. வாட்டர் பாட்டில திறந்து அம்மா இந்தாம்மா தண்ணி குடி தண்ணி குடின்னுறாரு சரவணன். ஒரு முடக்க தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் அவங்க கண்டினியூ பண்ண பாண்டியன் பயங்கர சலிப்பா முகத்தை திருப்பிக்கிறாரு. அரசி அம்மா அம்மான்னு பதறிட்டு இருக்க, அம்மா ஒண்ணும் இல்லம்மா பயப்படாதம்மா இங்க பாரு அப்படின்னு தோல்ல சாச்சிக்கிட்டு அம்மாவோட முதுக தடவி கொடுக்குற சரவணன், வாமா போய் டாக்டர் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்ல கோமதி அப்படியே பாண்டியனை பாக்குறாங்க. அவர் தலையை கூட நிமிரல. நடத்து நடத்து உன் நாடகத்தை நடத்துன்னு அவர் உட்கார்ந்து இருக்க அவரை பாக்குற கோமதி அவர் கண்டுக்கலன்னு ஐயோ தலை சுத்துதே மயக்கம் வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு பயங்கர மேக்கப்போட இல்லாத ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியும் சரவணனும் பயந்து நடுங்குறாங்க. அம்மா அம்மா என்ன பண்ணுதுமா அம்மா அப்படின்னு கேட்க கோமதி அப்படியே மயங்கி சரவணன் தோல்ல சாஞ்சிடுறாங்க. உடனே அரசி ஐயோ அண்ணே அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு அப்படின்னு அலறிட்டு இருக்க ஆ ஆன்னு கோமதி அணத்திக்கிட்டு இருக்க அரசி பயப்படாத என் ரூமுக்கு போய் என் போன் எடுத்துட்டு வா அப்படிங்கிற சரவணன் அம்மா அம்மா இங்க பாருமா ஒன்னும் இல்லம்மான்னு கண்ணத்தை தட்டிட்டு இருக்காரு. அரசி எழுந்து ஓடுறாங்க. பாண்டியன் ஒரு பார்வை பாக்குற சரவணன் அப்பா அப்பாங்கிறாரு. அவரு நிமிரவே இல்லை.
மறுபடியும் அம்மா கிட்ட திரும்பி, அம்மா இங்க பாரு இங்க பாருமா, பொறுமையா மூச்சு விடுமா, அம்மா ஒன்னும் இல்லம்மா சரியாயிடுமா அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணே இந்தாண்ணே அப்படின்னு ஓடி வந்து மொபைல நீட்டுறாங்க அரசி. குடுமா அப்படின்னு வாங்குறவரு, அம்மா இருமா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஐயோ ஐயோன்னு அலறிக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க கோமதி. சரவணன் போன் பண்ண, அம்மா அம்மா என்னம்மா இங்க பாருமா அப்படின்னு அரசி அவங்கள போட்டு தாங்கி பிடிச்சி கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்க அவங்க பயங்கரமா ஆடிக்கிட்டு பாண்டியனை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதுல மைண்ட் வாய்ஸ் வேற, இம்புட்டு துடிக்கிறேன் கல் நெஞ்சம் கொஞ்சமாவது கரையுதா பாரு அப்படின்னு சொல்லிக்க கோமதியை நடுங்கிட்டு குலுங்கிட்டு இருக்கிறத பார்த்து, அப்பா அம்மா மூச்சு கூட விடாம துடிக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இப்படி பேசாம இருக்கீங்களேப்பா அப்படின்னு அரசி கத்த, ஐயோ அம்மா அம்மா அப்படின்னு நடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க கோமதி. அட ஏன்பா நீ வேற, உங்க அம்மா தான் வேலையத்து போய் நடிக்கிறானா, என்னையும் கூட சேர்ந்து நடிக்க சொல்றியா அப்படின்னு பாண்டியன் சொல்ல திக்குன்னு பாக்குறாங்க அரசி. என்னப்பா சொல்றீங்கன்ற மாதிரி சரவணன் அப்படியே டக்குன்னு பாக்குறாரு. கோமதி கூட நடிக்கிறத நிறுத்திட்டு ஆன்னு பாத்துட்டு இருக்காங்க. ச்சே, இந்த தடவை இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நடிச்சோம், இவர் ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி கோமதி பாத்துட்டு இருக்காங்க. நீ வேற சும்மா இருப்பா, அவ உலக நடிப்பு ஏரியாவுல இருக்கா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ அப்படியா அப்படிங்கிற மாதிரி அரசியும் சரவணனும் ஒட்டுக்க கோமதியை பாக்குறாங்க. அதுவரையில அமைதியா பாத்துட்டு இருந்த கோமதி மறுபடியும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஆ ஐயோ அம்மா, ஐயோ முடியலையே, என்னன்னு தெரியல, என்னால முடியலடி, ஆ நடுக்கமா, இதோ எப்படி எப்படி மூச்சு விடுறேன் பாரு, ஆ அம்மா அம்மா, ஐயோ என்னங்க நெசமாவே எனக்கு முடியலங்க, ஐயோ அம்மா அப்படின்னு கோமதி பண்றதை பார்க்க நமக்கு பயங்கர எரிச்சலா இருக்கு. பின்னாடி இருக்க நைட் லேம்பை எடுத்து மண்டையில மடார்னு சாத்தலான்னு தான் இருக்கு. வீட்டுக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் உடம்பு சரியில்லைன்னு நாடகம் போடுறதெல்லாம் மகா மட்டமான வேலை. அப்புறம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச புலி வருது கதையா தான் மாறப்போகுது. ஆனா இன்னமும் பெரும்பாலான லேடிஸ் முட்டாள்தனமா இந்த ட்ரிக்கை தான் கையாளுறாங்க. கோமதி நெஞ்சில கையை வச்சுட்டு ஆ ஆன்னுட்டு இருக்க, ஏண்டா டேய் உங்க அம்மாவோட நடிப்பு திறமையை காட்டுறதா இருந்தா ஏதாவது சினிமால போய் காட்ட சொல்லு, சும்மா வீட்டுல நடிச்சு நேரத்தை வீணாக்க வேணான்னு சொல்லு அப்படிங்கிற பாண்டியன் தாங்க முடியாம தலையணைய குனிஞ்சு எடுக்கிறாரு. டேய் தள்ளுறா யானை பலத்தோட சரவணனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போர்வையை உதறி விட்டுட்டு வேகமா எழுந்து நிக்கிற கோமதி, என்னங்க பேசுறீங்க, நான் நடிக்கிறேனா? என்னை பார்த்தா நடிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க, என்னை பார்த்தா நடிக்கிற மாதிரி தெரியுதா சொல்லுங்க அப்படின்னு காட்டுக்கத்துல கத்திட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க பாண்டியன், அடி பாவி, இப்ப உங்க அம்மாவுக்கு மூச்சு நல்லா தானே வருது அப்படின்னு கேட்க அரசியும் சரவணனும் முறைச்சிட்டு இருக்காங்க கோமதிய. அதுலயும் அரசி பயங்கர கடுப்போட பாக்குறாங்க. கோமதியை நைசா திருட்டு மொழியோட பாக்குறாங்க. ஐயே பின்ன எல்லாமே நடிப்பா, ச்சே இதை நம்பி நான் பயந்துட்டேனே அப்படின்னு அரசி யோசிச்சுட்டு இருக்க, அதான் உங்க அம்மாவுக்கு மூச்சு திணறல் நின்றுச்சு, ரெண்டு பேரும் நிம்மதியா படுங்க அப்படிங்கிற பாண்டியன் குறுக்க நின்றுருக்க கோமதியை தள்ளடின்னு ஒரு இடி இடிச்சிட்டு குனிஞ்சி பாயை எடுத்துக்கிறாரு. சும்மா நடிச்சு தள்ளுறது, ராத்திரி நேரத்துல தூக்கத்தையும் கெடுக்கிறது, என்ன நடிப்புடா சாமி, விட்டா எம்ஆர் ராதாவைய மிஞ்சிடுவா போல அப்படின்னு எரிச்சலோட அங்கிருந்து போயிடுறாரு. சரவணன் இன்னும் ஒண்ணும் புரியாம கெக்க பிக்கேன்னு முழிச்சிட்டு இருக்க அரசி குதற கோவத்தோட அவங்க அம்மாவை பாக்குறாங்க. கடுப்பா வெளியே வர்ற பாண்டியன் பாயை விரிக்கிறாரு ஹால்ல. அவரோட கோவத்தெல்லாம் ஹம் ஹம் கொடுமை அப்படின்னு பாய உதறதுல காமிக்கிறாரு. சும்மா நடிச்சுக்கிட்டு பிள்ளைகளையும் தூங்க விடாம இதெல்லாம் புருஷன்கிட்ட உண்மையை மறைக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். எங்கதான் இம்புட்டு நடிப்பு நடிக்க கத்துக்கிட்டாலோ, இதெல்லாம் நம்ப கூடாதுடா பாண்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரு தலைவணியை வச்சு போர்வையை போத்திட்டு படுத்துடுறாரு. இங்க கோமதி கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. டேய் டேய் பாத்தியாடா, அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல. ஒரு மனுஷன் இங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருமுறா, அவருக்கு கொஞ்சமாவது மனசு இருக்கா பாரு அப்படின்னு கோமதி கொந்தளிச்சிட்டு இருக்க. அம்மா இங்க பாரு, அதெல்லாம் இருக்கட்டும், உன் மூச்சு திணறல் என்னாச்சுங்கிறாங்க அரசி பயங்கர கோவத்தோட. கோமதி ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்படின்னு அவங்க வளைஞ்சிக்கிட்டு விவேக்கோட ஃப்ரெண்டு மாதிரி மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு நிக்க மோ மோ அப்படின்னு தோலை சுரண்டாரு சரவணன். கோமதி மெதுவா அவரை பார்க்க, நிஜமாவே உனக்கு மூச்சு திணறல் இல்ல, நல்லா தானே இருக்காங்கிறாரு அவரு. ஆ ஆ அப்படின்னு கோமதி இழுத்துட்டு இருக்க, இல்ல அப்பா சொன்ன மாதிரி நடிச்சியா அப்படின்னு சரவணன் கேட்க, உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேல என்ன நடிப்பு வேண்டி கிடக்கு, இனிமே மிஞ்சிர வேண்டிதான் நினைக்கிற கோமதி. ஆமாமா அப்படியே நான் நடிச்சு நீங்க அவார்டு கொடுத்துட போறீங்க பாருங்க, பொண்டாட்டி மூச்சு விட முடியாம துடிக்கிறா, கண்டுக்காம போயிட்டு இருக்காரு, அதெல்லாம் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட கேட்காதீங்க, என்னையவே பார்த்து எல்லாரும் வந்துருங்க கேட்கறதுக்கு அப்படின்னு கோமதி முகத்தை திருப்பிக்க அரசி அவங்க அம்மாவை வெறுப்பும் எரிச்சலுமா பார்த்துட்டு, அண்ணே நீ போய் படுனேங்கிறாங்க. அம்மா அப்படின்னு சரவணன் கூப்பிட, அம்மாவை நான் பாத்துக்கிறேன்னு நீ போய் படுங்கிறாங்க அரசி. அம்மா நீ நல்லா தானே இருக்கேன்னு சரவணன் கேட்க, ஏய் நல்லா இல்லைன்னா என்னடா செய்ய போறீங்க, ஆ போடா போய் படுறா அப்படின்னு கோமதி எரிச்சலா பெட்ல உட்கார்றாங்க. ச்சே, நம்மளோட ராஜ தந்திரங்கள் அத்தனையுமே வீணா வெட்டியா போயிட்டு இருக்கேன்ற கோபம் அவங்க முகத்திலேயே தெரியுது. மொத்த நடிப்பும் வீணா போச்சுன்னு அவங்க சொல்ல, அம்மாடி அப்படின்னு சரவணன் அங்கிருந்து போறாரு. எல்லாரோட தூக்கத்தையும் கெடுத்து குத்தாட்டம் போட்ட கோமதி படுக்க போக, அம்மா நீ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கன்றாங்க அரசி. என்னடி நான் ஓவரா பண்றேன், உங்க அப்பா தாண்டி ஓவரா பண்றாரு அப்படின்னு கோமதி சொல்ல, பாண்டியன் தலையை தூக்கி பாக்குறாரு. இப்ப நீ தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அரசி சொல்ல, ஆமா உங்க எல்லாருக்கும் ஒரு இளிச்சவாய் கிடைச்சிருக்கேன்ல, அதாண்டி மாத்தி மாத்தி தூக்கி போட்டு பந்து ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இருங்கடி இருங்க, கோமதின்னு ஒருத்தி இல்லாம போகட்டும்டி, அப்ப தெரியும்டி என் அருமை உங்களுக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு நீட்டி படுக்கிறாரு பாண்டியன். கோமதி எவ்வளவோ விளக்கம் கொடுத்து பார்த்துட்டாங்க. அப்படி ஒன்றும் பெரிய தப்பு இல்லை அவங்க செஞ்சது. அவங்க கொஞ்ச நாளைக்கு பேசாம பாண்டியனை கண்டுக்காமையாவது விடலாம். இவங்களும் அடங்குற மாதிரி தெரியல, பாண்டியனை புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. ஐயோ சாமி, ஆனா எங்களால இந்த அலப்பறையை தாங்க முடியாதுன்னு நம்ம மைண்ட் வாய்ஸ் அரசிக்கு கேட்டுச்சு போல. அவங்க கோமதியவே பார்த்துட்டு இருக்க, ஏய் என்ன என்ன அப்படி பாக்குற பட்ரின்னு கோமதி சொல்ல, நாளையில இருந்து செந்தில் அண்ணா ரூம்ல போய் நான் படுத்துக்கிறேன், உன் நாடகம் தாங்க முடியல அப்படின்னு அரசி போர்வை தலைவர்ல இழுத்து போத்திட்டு படுத்துடுறாங்க. சோ எல்லாம் சொதப்பிடுச்சே, போட்ட மொத்த பிளான் வேலை செய்யலையே அப்படின்னு கோமதி யோசனைய விரல கடிச்சிட்டு இருக்காங்க. அம்மா தாயே, அடுத்து எதுவும் பிளான் போட்டுறாதீங்க, நாங்க அத்தனை பேரும் அப்படியே அப்பிட்டு ஆயிடுவோம். சரி, இன்னைக்கு இதுக்கு மேல எந்த நாடகமும் நடக்காது அப்படின்னு பாண்டியன் கண்ணை மூட அடுத்த நாள் பொழுது ஆரம்பிக்குது. ஹோட்டல் ரூம்ல கதிர் சோஃபால உட்கார்ந்துருக்க ராஜி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அங்க உட்கார்ந்து ராஜீவே பார்த்துட்டு இருந்தவரு பெட்ல வந்து உட்கார்ந்து ராஜி ராஜின்னு கூப்பிட்டுக்கிட்டே மெதுவா அவங்க முடிய தடவி கொடுக்குறாரு. இத்தனை நாளா கணவன்ற கடமையை மட்டும் செஞ்ச கதிர் இப்ப கணவனா மாறி அவரோட பரிவையும் பாசத்தையும் ராஜி கிட்ட காட்டிட்டு இருக்காரு. தலையை தடவிட்டு இருந்த கதிரோட கையில எடுத்து கன்னத்துக்கு அடியில வச்சுட்டு ராஜி மறுபடியும் தூங்குறாங்க. கை ஃப்ரீயா இருந்தா தானே நீ என்னை எழுப்ப ட்ரை பண்ணுவ, அது என் கைக்குள்ள பத்திரமா இருக்கட்டும்னு அவங்க வச்சுட்டு தூங்க கதிர் சிரிப்போட பாக்குறாரு. ஒரு கையை தானே புடிச்சுக்கிட்டு இன்னொரு கை எங்கிட்ட தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி கதிர் அவங்க கை மேல கையை வச்சு ராஜி எழுந்தர் ராஜிங்கிறாரு. கோச்சிங் கிளாஸ் போகணும், டைம் ஆச்சு அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி என் கையை எடுத்துக்கிட்டு அவங்க கையை தலைக்கடியில கொடுத்து அப்படியே கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. குட் மார்னிங் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜியும் ஒரு சின்ன சிரிப்போட குட் மார்னிங், ஆமா மணி என்னன்னு கேக்குறாங்க. 7:15 அப்படின்னு கதிர் சொல்ல அது கொஞ்ச நேரம் கழிச்சுதான் ராஜிக்கு வரைக்குது. என்னது 7:15 அப்படின்னு பதறி அடிச்சு எழுந்து உட்கார்றாங்க. ஏய் இரு இரு அப்படின்னு கதிர் சொல்ல, சாரி ரொம்ப நேரம் தூங்கிட்டேன்ல அப்படிங்கிறாங்க ராஜி. சரி பரவாயில்ல தூங்கு, அதுக்கு என்ன வீட்லயா இருக்க, காலையில எழுந்திருச்சு எல்லா வேலையும் பண்றதுக்கு அப்படிங்கிறாரு கதிர். ஆனாலும் இம்பட்டு நேரம் தூங்குறதெல்லாம் தப்பு இல்ல, நான் போய் ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் அப்படின்னு ராஜி எழுந்து போயிட கதிர் மிச்சம் இருக்க சோம்பலோடையும் சின்ன சிரிப்போடையும் எழுந்து வந்து பிளாஸ்க்ல இருக்க காஃபியை ரெண்டு பேருக்கும் ஊத்திட்டு இருக்காரு. ராஜி ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வர அவங்க கிட்ட ஒரு கப்பை எடுத்து கொடுத்துட்டு அவரும் குடிக்கிறாரு. ரெண்டு பேரும் அப்பட்டமா ஒருத்தர் ஒருத்தர் சைட் அடிச்சிட்டு இருக்க ராஜி கொஞ்சம் கூச்சமா பார்த்துட்டு நம்ம கிளாஸ்க்கு போகணும் இல்லைங்கிறாங்க. ஆமா போகணும்ல, என்ன அதுக்கு தானே வந்திருக்கோம் சென்னைக்குங்கிறாரு கதிர். மனசே இல்ல, அப்படியே ரூம்லயே இருந்துடலாம் போல இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, ஆசைதான் உனக்கு அப்படின்னு கதிர் அவங்கள விளையாட்டா பார்க்க ராஜியும் விளையாட்டா சிரிச்சுட்டு ஆனா நமக்கும் சென்னைக்கும் ராசி இல்ல அப்படின்றாங்க. ஏன் திடீர்னு அப்படி சொல்ற அப்படின்னு கதிர் கேக்குறாரு. ராஜி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு நம்ம லைஃப்ல ஏதாவது நடக்கணும்னா அது சென்னையில தான் நடக்குது அப்படின்னு ராஜி சொல்ல, அப்படியா சொல்ற, அப்ப சென்னையிலேயே இருந்துடலாமா அப்படின்னு கதிரும் ரொம்ப ஆர்வமா ஆசையுமா கேக்குறாரு. அதெல்லாம் முடியாது, ஊர்ல தானே எல்லாரும் இருக்காங்கிறாங்க ராஜி. வேணும்னா நம்ம ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு கதிர் சொல்ல என்னங்கிற மாதிரி ராஜி பாக்க இன்னொரு நாள் நம்ம இங்க தங்கிருவோங்கிறாரு அவரு. ஆஹா இல்ல இல்ல வேண்டாம், பிளான் பண்ணபடி இன்னைக்கு நைட்டே கிளம்பிடலாங்கிறாங்க ராஜி. ஒரு நாள்ல என்ன ஆயிட போகுது அப்படின்னு கதிர் கேட்க ஒன்னும் ஆகாதுதான் ஆனா அப்படின்னு ராஜி இழுக்க, அப்புறம் என்ன உனக்கு என் கூட இருக்க பிடிக்கலையா அப்படின்னு கதிர் அபாண்டமா கேட்க ராஜி அவரை ஒரு முறை முறைச்சிட்டு உனக்கு பார்த்தா அப்படியா தெரியுது அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் என்ன அப்படிங்கிறாரு கதிர். அப்புறம் டிராவல்ஸை யார் பாத்துக்குவாங்கன்றாங்க ராஜி. 2 நாள் பாத்துக்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் ஒரு நாள் கூட பாத்துக்க மாட்டாங்களா? இன்னும் ஒரு நாள் கூட இருக்கலாம் ராஜி. என்ன சொல்ற, நான் ரிசப்ஷன்ல சொல்லிடவா, வீட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடலாம், டிலே ஆகுது அதை இதுன்னு சொல்லிடலாம் அப்படின்னு கதிர் ஆசையும் பரபரப்புமா கேட்க ராஜியும் சந்தோஷ துள்ளலோட சரின்னு தலையாட்டுறாங்க. கதிரோட தலையும் ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷமா ஆடுது. ராஜீவே பாக்குறவரு இன்னைக்கு கூட ரொம்ப அழகா இருக்குங்கிறாரு. ஆனாலும் நீ தான் இப்படிலாம் பேசுறியான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குங்கிறாங்க ராஜி. என்ன பண்றது, நான் இப்படிலாம் பேசக்கூடிய ஆள் இல்லதான், ஆனா நீ தான் என்ன மாத்திட்டியேங்கிறாரு. ராஜி பெருமையும் சந்தோஷமா சிரிச்சிட்டு தலைய குனிய, சரி உனக்கு பசிக்குதா, ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கதிர் கேக்குறாரு. இல்ல இல்ல போற வழியில சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு ராஜி சொல்ல அவரும் உடனே ஹோட்டல் நினைப்புல ம் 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 போற வழியில சாப்பிட்டுக்கலாமே, எல்லாம் உன் விருப்பம்தான் அப்படின்னு மொத்தமா சரண்டர் ஆயிடுறாரு கதிர். சரி அப்ப நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராஜி எழுந்திருக்க டக்குன்னு கதிர் அவங்களோட கையை பிடிச்சிடுறாரு. என்னடா நடக்க முடியலன்னு திரும்பி பாக்குறாங்க ராஜி. கதிர் கையை பிடிச்சிட்டு இருக்கு. என்னங்கிறாங்க. கதிர் அவங்கள ஆசையும் காதலுமா பார்த்து சிரிக்க, ஐயோ இவன் அடுத்த கச்சேரி ஆரம்பிச்சிருவான் போல இருக்கேன்னு பயப்படுற ராஜி விடு டைம் ஆகுதுன்னு சொல்ல சரின்னு விட்டுடுறாரு. என்ன இப்படி கேட்டவுடனே டக்குன்னு கையை விட்டுட்டான் அப்படின்னு ராஜி அவங்கள பார்த்துட்டு சரி இதுக்கு மேல என்ன பண்றது அப்படின்னு குளிக்க போறாங்க. நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்னு கதிர் பார்த்துட்டே இருக்காரு. கோமதி கிச்சன்ல அடுப்புக்கிட்ட ஏதோ பண்ணிட்டு இருக்க சரவணன் கையில டம்ளர் வச்சுட்டு நிக்கிறாரு. கோமதி வெளியே எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. அம்மா அம்மான்னு அவரு 3 தடவை கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஆ அப்படின்னு திரும்புறாங்க கோமதி. என்னம்மா வெளியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சரவணன் கேட்க, இல்லடா உங்க அப்பா குளிச்சுட்டு வந்தா சாப்பிடுறதுக்கு எடுத்து வைக்கணும்ல, இட்லி சூடா இருக்குல்ல அதுதாங்கிறாங்க கோமதி. சும்மா முன்னாடி பின்னாடின்னு போய் நிக்காதம்மா, முதல்ல அவர் அமைதியாகட்டும், இல்லைன்னா கோவப்படுவாரு, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்லடா நிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா மனசு கேட்க மாட்டேங்குதே அப்படின்னு கோமதி வருத்தத்தோட சொல்றாங்க. இங்க பாருமா, அப்பா முன்னாடி போய் நிக்கிறது கூட பரவாயில்ல, ஆனா நேத்து ராத்திரி ஒண்ணு பண்ணினியே அது மாதிரிலாம் பண்ணாதம்மா, பயமா இருக்குங்கிறாரு சரவணன். வேற என்னடா பண்ண சொல்றேன் என்னைய அப்படின்னு அடுத்த திட்டத்துக்கு அது ஐடியா கொடுங்கிற மாதிரி கோமதி பாத்துட்டு இருக்க, அரசி ஏன்பா அரசின்னு பாண்டியன் சவுண்டு கேக்குது. இதோ வரேன்பான்னு அரசி குரல் கொடுத்துட்டு இருக்க கோமதி வேகமா வெளியே வர்றாங்க. அரசியும் வந்து ஆ சொல்லுங்க பாங்குறாங்க. சாப்பாடு எடுத்து வைப்பா, கடை கிளம்பணும், நான் போய் சட்டையை மாத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு அரசிட்ட சொல்லிட்டு போக, ஆ சரிப்பா சரிப்பாங்கிறாங்க அரசி. கோமதி அங்க நிக்க சரவணனு கூட நிக்கிறாரு. அரசி கிச்சனுக்குள்ள போக போறாங்க. ஏய் இரு, எங்க போற நீ அப்படின்னு கோமதி கேக்க, அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கங்கிறாங்க அரசி. மெதுவா மெதுவா பேசு அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சொல்லுமாங்கிற மாதிரி பாக்குறாங்க அரசி. இம்புட்டு நாளா நீ தான் என் புருஷனுக்கு சாப்பாடு எடுத்து வச்சியாடி அப்படின்னு கோமதி கேட்க, இல்லம்மாங்கிறாங்க அரசி. ஆ தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி கோமதி பாக்க, ஆனா இப்பதான் அப்பா என்கிட்ட கேக்குறாரு இல்லங்கிறாங்க. ஆ கேப்பாரு கேப்பாரு, பாரு சாப்பாடு எடுத்து கொடுக்க எனக்கு தெரியும், சரியா துணி துவைச்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் மொட்டை மாடியில காய போடு அப்படின்னு கோமதி சொல்ல அரசி முகத்தை திருப்பி காமிக்கிறாங்க. இங்க பாரு, அவரு கிளம்புற வரைக்கும் நீ கீழேயே வரக்கூடாது, புரியுதா அப்படின்னு கோமதி சொல்ல, நீ ரொம்ப ஓவராதாமா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் என்ன அப்படியே போட்டேன்னா பாரு அப்படின்னு கோமதி கையை ஓங்கிட்டு இருக்க அரசி, அம்மா ஏதோ பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன், நீ போன்னு சொல்ல, என்னத்த பிளானோ எல்லாத்தையும் சொதப்பி தானே வைக்கிறீங்க அப்படின்னு கேவலமா சொல்றாங்க அரசி. ஏய் போடி வந்துட்டா சொல்றதுக்குன்னு சொல்ல ம் ம் அப்படின்னு முகத்தை ஒரு வெட்டு வெட்டிட்டு அரசி போறாங்க. ஏய் என்னடா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் ரூம ஒரு பார்வை பார்த்துட்டு, டேய் டேய் நீ உட்காரு, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல அந்த அப்பாவி சரவணனும் சரிமான்னு உட்கார்றாரு. கோமதி குடுகுடுன்னு ஓடி போய் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து பிளேட்டை வச்சு இட்லி வைக்கிறாங்க. அவங்க பரபரன்னு பரிமாறிட்டு சரவணனுக்கு சாம்பார் ஊத்திட்டு இருக்க பாண்டியன் அப்படியே சட்டையை போட்டுட்டு வர்றாரு. கோமதி அப்படியே பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையை பாக்குற மாதிரி நைஸா ஓரக்கண்ணால பாக்க சட்டையை போட்டுட்டு இருக்கவரு அப்படியே ஓரக்கண்ணால பாக்குறாரு. கோமதியை அப்படியே நான் தாங்க நீங்க பார்க்க வந்த பொண்ணுங்கிற மாதிரி லைட்டா ஒரு சிரிப்பு சிரிக்க கடுப்பாகிற பாண்டியன் அரசிமா அரசி அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னங்க நீங்க அரசி அரசின்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, இம்பட்டு நாளா நான் தானே டிஃபன் வச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு கோமதி சொல்ல மறுபடியும் அவரு அரசின்னு கத்துறாரு. அவ வேலையா இருக்காங்கிற கோமதி அடுத்த நிமிஷமே முகத்தை சிரிப்புக்கு மாத்திக்கிட்டு, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன் வாங்கன்னு விருந்தினரை உபசரிக்கிற மாதிரி உபசரிக்கிறாங்க கோமதி. பாண்டியன் ஒரு முறை முறைச்சிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அப்பா அப்படின்னு சரவணன் வெளியே கேட்காத குரல்ல கூப்பிட்டுட்டு இருக்காரு. உள்ளார போற பாண்டியன் பேக் எடுத்துட்டு வந்துட்டு, சரவணா நான் கடை கிளம்புறேன், நீ சீக்கிரமா வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்க, அப்பா சாப்பிடாம போறீங்க, சாப்பிட்டு போலாம் பாங்கிறாரு சரவணன். சாப்பாடு தானே, நான் வெளியில சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் நடக்க, ஏங்க ஏங்க அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா அப்படின்னு சரவணனும் கூப்பிட்டுட்டு இருக்காரு. பாண்டியன் எதையும் கண்டுக்கல, அவரு போயே போயிட்டாரு. கோமதி கசங்கன முகத்தோட அழுகைக்கு தயாராக, அம்மா விடுமா, கடைக்கு கிளம்புற நேரத்துல எதையும் கேட்டுட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சரவணன் சொல்ல கோமதி எதையும் கண்டுக்காம அப்படியே வாடி போய் நிக்கிறாங்க. அம்மா என்னம்மா, சரிம்மா நான் கிளம்பும் போது டிஃபன் எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறாரு. டேய் ஆனாலும் ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு கோபம் வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்ல சரவணனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. வரக்கூடாதுதான், ஆனா என்ன பண்றது, அப்பாவாச்சேங்கிறாரு அவரு. அரசி உண்மையான சந்தோஷத்தோட வந்து நின்னு, என்னம்மா அப்பா கிளம்பிட்டாரு போலங்கிறாங்க. கோமதி முகத்தை ஒரு வெட்டு வெட்டி காமிச்சு, ஆமா கிளம்பிட்டாருங்கிறாங்க. இம்புட்டு சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சா கிளம்பிட்டாங்க அப்படின்னு தெரியாத மாதிரி அரசி கேட்க, அப்பா எதுவும் சாப்பிடல அரசி அப்படின்றாரு சரவணன். நினைச்சேன் நான் பரிமாறிந்தா அட்லீஸ்ட் சாப்பிட்டாவது போயிருப்பாங்க, இப்படி பட்டினியா வேலைக்கு அனுப்பி வச்சிருக்க அப்படின்னு ஏதோ கோமதி தான் சாப்பிடாம போடான்னு கழுத்தை பிடிச்சி தள்ளின மாதிரி சொல்றாங்க அரசி. என்னடி நீ வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாம போய் படிடி அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ ஒண்ணு இதை ஒண்ணு சொல்லிருவியே அப்படிங்கிற மாதிரி முகத்தை திருப்பி காமிச்சிட்டு போறாங்க அரசி. என்ன ஆளாளுக்கு திருப்பிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க கோமதி, ஏய் இங்க பாருடா இதுதான்டா கடைசி அப்படிங்கிற கோமதி, நீ சொல்றதுதான் கரெக்ட், இதுக்கு பிறகு நான் அவர்கிட்ட போய் நிக்கவே மாட்டேன், அவரா பேசுனா பேசட்டும் இல்ல போகட்டும்டா அப்படின்னு கோமதி சொல்ல சரவணனுக்கு அப்பாடான் இருக்கோ இல்லையோ நமக்கு அப்பாடான்னு இருக்கு. இங்க பாருடா, தூக்கிறதுக்கு ஆள் இருந்தா குடம் கூட கூத்தாடுமா, அந்த வேலையை தான் உங்க அப்பா செஞ்சிட்டு இருக்காரு. இத பாரு, இனிமே கோமதி போக மாட்டா, நிக்கவும் மாட்டா அப்படின்னு கோமதி சொல்ல, அதுவும் கரெக்ட் தான் அம்மா, நீ அமைதியா இருந்து பாரு, அப்பா ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வருவாருங்கிறாரு சரவணன். அவர்லாம் ஒன்னும் வழிக்கெல்லாம் வர தேவையில்லை. ஏய், கூட பிறந்தவங்கிட்டயே வருஷ கணக்கா பேசாம இருந்தனேடா, ஏய் இவங்கிட்ட இருக்க முடியாதா என்ன? இனிமே பாரு, இனிமே பாரு கோமதி என்ன பண்றான்னு அப்படின்னு அழுகையை உறிஞ்சு உறிஞ்சு அடக்கிக்கிட்டு, சரிடா சரி நீ சாப்பிடு அப்படின்னு சாம்பாரை மொண்டு ஊத்துறாங்க கோமதி. அப்பாடா நிம்மதியா தூங்கதான் முடியல, சாப்பிடவாது செய்யலான்னு சரவணன் ஒரு வாய் எடுத்து வைக்க, ஏய் சரவணா சொல்ல மறந்துட்டேன்டா, போற வழியில கோவிலுக்கு போயிட்டு போறியா அப்படின்னு கேட்க, எதுக்குமாங்கிறாரு அவரு. இல்ல பூஜைக்கு சொல்லியிருந்தேன், பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு கோமதி சொல்ல, என்ன பூஜைமான்னு கேக்குறாரு சரவணன். அவரு கோவம் குறையணும்னு தான் பூஜைக்கு சொன்னேன், அது குறையிற மாதிரி இல்லடா. அதுக்காக நாம சாமிக்கு சொன்னதை செய்யாம இருக்க கூடாதுல்ல, கடவுள் பாத்துக்கட்டும், உங்க அப்பா மனச மாத்துனா மாத்தட்டும், ஆனா இனிமே இந்த கோமதி போய் நிக்கவே மாட்டாடா, என்ன ஆனாலும் சரி அப்படின்னு மூக்க உறிஞ்சிட்டு நீ சாப்பிடு சாப்பிடு இருக்கட்டும் அப்படின்னு தட்டுல இட்லியை போட்டு சாம்பாரை ஊத்திட்டு புலம்பு புலம்புன்னு புலம்பி சரவணனை சாப்பிட விடாம சங்கடப்படுத்திட்டு இருக்காங்க கோமதி. சரி இப்பவாவது சாப்பிடலான்னு சரவணன் சாப்பிட ஆரம்பிக்க, வரட்டும் வரட்டும் இந்த கோமதி யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சபதமெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க கோமதி மனசுக்குள்ளேயே. வீட்டுல மீனா கிச்சன்ல நின்னு ஏதோ சமைச்சிட்டு இருக்க செந்தில் ஒழுங்கா பொறுப்பா போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்கிட்டு வந்த காய்கறி பைய சாரி கவரை ஏதோ அதிசயத்தை காட்டுற மாதிரி அவங்க முன்னாடி இப்படி இப்படி ஆட்டி காட்டிட்டு வைக்கிறாரு. மீனா பாக்க என்ன பாக்குறேங்கிறாரு. ஒண்ணும் இல்லன்ட்டு மீனா வேலைக்கு திரும்ப சொல்லு அப்படிங்கிறாரு ஆபீசர் செந்தில். வாக்கிங் போனவங்க கையில காய்கறியோட வர்றீங்களே அதான் பார்த்தேன் அப்படின்றாங்க மீனா. வீட்டுல நான் எந்த வேலையும் செய்யறது இல்லைன்னு உனக்கு என் மேல ஒரு கம்ப்ளைண்ட், அதை நான் சரி பண்ணலான்னு பாக்குறேன் அதான்னு சொல்ல, ஓ அப்படியாங்கிற மாதிரி மீனா பாக்குறாங்க. வேற ஏதாவது ஹெல்ப் வேணாலும் சொல்லு, கண்டிப்பா நான் செய்யறேங்கிறாரு அவரு. நீங்க என் கூட சண்டை போட்டு பேசாம இருந்தீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு மீனா விடாம கிளற இருக்கு இருக்குங்கிறாரு. இப்ப என் கூட பேசிட்டு இருக்கீங்களே அதை தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா அப்படின்னு மீனா கேட்க, தெரிஞ்சுதான் பேசுறேங்கிறாரு அவரு. அப்ப இந்த அப்படி காப்பிய அப்படிங்கிற மாதிரி மீனா நீட்டுறாங்க. அவரு காஃபியை வாங்கிக்க மீனா ஒரு டம்ளரை கையில எடுக்கிறாங்க. ஓகே புரிஞ்சுக்கிட்டா சரின்ற மாதிரி மீனா அவரை பார்த்து சிரிக்க, எனக்கு உன் மேல கோவம்லாம் இல்ல மீனா, வருத்தம் தாங்கிறாரு. என்ன வருத்தம்னு கேட்க, நீ அப்பா கிட்ட சொல்லாம இருந்தது கூட ஓகே தான், ஆனா கண்டிப்பா என்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும் அப்படின்னு இறங்கி வர்றாரு செந்தில். மீனா அப்படியே பார்த்துட்டு இருக்க, நான் உன் புருஷன் மீனா, நமக்குள்ள ஒளிவும் மறைவெல்லாம் இருக்கக்கூடாது தானே அப்படின்னு செந்தில் கேட்க, இருக்கக்கூடாது தாங்க, நம்ம விஷயம் ஏதாவது நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சிருந்தேன்னா அதை தப்புன்னு சொல்லலாம், ஆனா இது நம்ம விஷயம் இல்லைல்ல, அத்தை பண்ணின ஒரு விஷயம், அதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னா அவங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னாங்க, அப்புறம் எப்படிங்க அதை நான் உங்ககிட்ட வந்து சொல்ல முடியுங்கிறாங்க மீனா. பாவி, பிரச்சனையில வேற நம்ம பிரச்சனை அடுத்தவங்க பிரச்சனைன்னு பிரிச்சு வச்சு பேசுவியா அப்படிங்கிற மாதிரி பாக்குற செந்தில், நான் அதை யார்கிட்ட போய் சொல்ல போறேன் மீனா, நான் அதை அப்படியே என் மனசுக்குள்ளேயே தான் வச்சுக்குவேங்கிறாரு ஒரு. யாரு நீங்க?
அப்படின்னு மீனா கேட்க, சத்தியமா மனசுக்குள்ளதான் வச்சுக்குவேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் உங்களை நம்ப மாட்டேன். நாங்க திருச்செந்தூர்ல இருந்து இங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நீங்க மாமாவை கூட்டிக்கிட்டு திருச்செந்தூர் போயிருப்பீங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப உனக்கு என்னை பத்தி இன்னும் தெரியல. ரகசியம்னு ஒண்ணு சொன்னாங்கன்னா செத்தா கூட நான் அதை வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஏக பில்டப் கொடுக்குறாரு செந்தில். சரிங்க, நீங்க ரகசியத்தை காப்பாத்துறவராவே இருங்க. இது இது நடக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் ரகசியத்தை கட்டி காப்பாத்துவீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுல்ல, திடீர்னு உண்மை வெளியே வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அப்படி வந்தா என்ன ஆயிருக்கும்? நீங்களும் எங்க கூட சேர்ந்து மாமா கிட்ட மாட்டி இருப்பீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ இப்படி வேற ஆயிருக்கும்ல, தப்பிச்சதுடா நம்ம தலைங்கிற மாதிரி பாக்குறாரு செந்தில். செந்தில் பயங்கரமா யோசிக்க, என்னைவாவது மாமா லேசா திட்டிட்டு விட்டுட்டாங்க, அத்தை கிட்ட பேச மாட்டேன்ட்டாரு, அது அவங்க பிரச்சனை விடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, அடுத்து அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு செந்தில். ஆனா உங்களை என்ன பண்ணியிருப்பாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு மீனா சொல்ல, செந்தில் நிஜமாவே யோசிக்கிறாரு. ஆத்தாடி ஆத்தா மகமாயி அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்க முதுகுல நாலு தட்டு தட்டுறாங்க மீனா. என்னடி அப்படின்னு அவர் திகச்சு போய் பார்க்க முதுகுத்தோல் உரியிற மாதிரி நாலு போட்டிருப்பாருங்கிறாங்க மீனா. அவரு உரிக்காட்டி இவ உரிக்க வச்சிருவா போல இருக்கே, இல்ல இவ உரிச்சிருவா போல இருக்கே அப்படின்னு யோசிக்கிற செந்தில் அடிப்பாருதாங்கிறாரு. உங்ககிட்ட நான் உண்மையை சொல்லாததுனால நீங்க மாமா கிட்ட இருந்து அடி வாங்குறதுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டீங்க. உங்க ஒய்ஃபு உங்க அப்பா கிட்ட இருந்து இந்த பிரச்சனையில இருந்து உங்களை காப்பாத்தி விட்டுருக்காளேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதை விட்டுவிட்டு ஏன் சொல்லல ஏன் சொல்லலன்னு என் உசுரை வாங்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு கடுப்படிச்சு விட்டுடுறாங்க மீனா. ஓ, இது பின்னாடி இத்தனை இருக்கோ, ஆஹா அப்படின்னு யோசிக்கிறாரு செந்தில். நினைச்ச உடனே ஈன்னு சிரிப்பு வருது. என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்கிறாங்க மீனா. ஆனாலும் நீ சரியான கேடிடி, என்ன கேட்டாலும் சரி ஏதாவது ஒரு பதில சொல்லி என் வாயை அடைச்சிடுற அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் கரெக்டா தானேங்க பேசுறேங்கிறாங்க மீனா. ஆமா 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 கரெக்டா தான் பேசுற, இப்போன்னு இல்ல எப்பவுமே நீ கரெக்டா தான் பேசுவ அப்படின்னு செந்தில் மொத்தமா சரண்டர் ஆயிட, ஐயோ இந்த பீஸ் இப்படி பேசினாலும் ஆபத்து தானே அப்படின்ற மாதிரி மீனா பாக்குறாங்க. என்ன என்ன அப்படி பாக்குற, உண்மையதே சொல்றேன் அப்படின்னு சிரிப்போட செந்தில் போக, ஐயோ இந்த பீஸ் என்ன இப்படி பேசிட்டு போகுது, இதை நம்பலாமா வேணாமான்னு பாக்குறாங்க மீனா. இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தை ஆளுங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தனி மூளை வேணும், நான் எதுக்கு நீ உஷாரா இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.